அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய புத்தகம் குர்ஆனில் கட்டளையிடுகிறான் வ அக்தசிமு பி ஹப்லிலாஹி ஜமீஅ வலா தஃபரகு கட்டளை நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வுடைய கயிச்சை குர்ஆன் சுன்னாவை பட்டிப் கொள்ளுங்கள் அதிலே நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் வலா தஃபரகு பிரிந்து விடாதீர்கள் ஏன் தெரியுமா ஒத் குருனி அலைக்கும் உங்களுக்கு அல்லாஹ் செய்த அருள் கொடையை நினைத்து பாருங்கள் இது குன்தும் தும்மா அதா அந் ஃப நீங்கள் எதிரிகளாக பகைவர்களாக இருந்தீர்கள் உங்களை அல்லாஹ் ஒன்றிணைத்தான் உங்கள் உள்ளங்களை அல்லாஹ் ஒன்றிணைத்தான் அஸ்பஹதுமினி அன்மத்ஹி யஹ்வானா அவனுடைய அருளால் நீங்கள் சகோதரர்களாக மாறினீர்கள் ஆம் சகோதரத்துவத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய சமூகம் நாங்கள் எல்லாம் ரத்தங்களையும் உடல்களையும் போன்றவர்கள் கட்டிடங்களை போன்றவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடம் வழிகாட்டிய வழிகாட்டப்பட்ட சமூகம் இன்று ஒரு முஸ்லிமை பகைத்துக்கொண்டு கொண்டு எதிர்த்து கொண்டு கொள்கை அடிப்படையிலும் கருத்து வேறுபாடுகள் அடிப்படையிலும் பிரிந்து நார் சிக்கு நூறாக இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம் இன்னும் எத்துணை முஸ்லிம்கள் வேறு இயக்கத்து சகோதரர்களுக்கு சலாம் சொல்லாமல் முகத்தை பல ஆண்டுகளாகியும் அவர்களிடத்திலே வாயை துறந்து பேசாத சகோதரர்களும் இருக்கிறார்கள் அவர்கள் அல்லாக எஞ்சி கொள்ளட்டும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே இயக்கங்கள் தேவையில்லை எல்லோரும் புறக்கணித்து எல்லோரும் ஒன்றின் கீழ் வாருங்கள் என்று சொல்லவில்லை அது நடக்காத ஒரு ஆனால் இயக்கங்கள் என்பது பிரிவினைக்கோ சகோதரத்துவத்தை உடைப்பதற்கோ உங்களது ஒற்றுமையை கொலைப்பதற்கோ காரணமாக இருந்தால் அந்த இயக்கத்திற்கு இந்த மார்க்கத்திலே அனுமதி கிடையாது அல்லாஹுடைய துதாஹு சொன்னார்கள் நரகத்தின் வாசலில் இருந்து சில அழைப்பாளர்கள் உங்களை அழைத்து கொண்டிருப்பார்கள் யார் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு சென்று விடுகிறார்களோ அவர்களை நரகத்திலே தூக்கி எறிந்து விடுவார்கள் அவர்களுடைய தன்மைகளை சொல்லுங்கள் அவர்கள் நம்முடைய தோளிலிருந்து உருவாகுவார்கள் நம்முடைய நாவுகளை கொண்டு பேசுவார்கள் அவர்கள் முஸ்லிம்கள் தான் அல்லாஹுடைய தூதரை அந்த காலத்தில் நாங்கள் எப்படி நடந்து கொள்வது தல் ஜமுல் முஸ்லிம் அந்த நேரத்திலே முஸ்லிம்களுடைய ஜமாஅத் எதில் இருக்கிறதோ அதோடு நின்று விடுங்கள் பிரிந்து விடாதீர்கள் அவர்கள் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரு எந்த ஒரு ஜமாத்தும் இல்லை கூட்டாக எந்த ஒரு தலைவரும் இல்லை மக்கள் எல்லாம் பிரிந்து நின்று கொண்டிருக்கிறார்கள் இப்போது நான் இங்கே சேர்வது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலகி வசல்லம் சொன்னார்கள் அந்த கூட்டத்தில் நீங்கள் ஒன்றில் சேர்வதை விட மரத்தின் வேரை பற்றி பிடித்துக் கொண்டு மரணிப்பது மேல் நான் பொதுவான இயக்கங்களை பற்றி கொடுப்பிடவில்லை பொதுவான குறிப்பிடவில்லை ஆத்து மார்க பணிக்காக பெயர்களை வைத்துக் கொண்டு நடைபோடக்கூடிய இயக்கங்களை பற்றி குறிப்பிடவில்லை அவர்கள் எல்லோரும் நடைபோடுவதற்கு இந்த மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது ஆனால் எந்த ஒரு இயக்கம் முஸ்லிம் ஜமா கெடுக்கிறதோ கடுக்கிறதோ முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிரிவினையை சகோதரத்துவத்தை உடைக்கிறதோ பொருள்கள் அடிப்படையில் ஒன்றாக இருந்தாலும் கருத்து வேறுபாடுகளால் குரான் சுண்ணாவிலே ஏற்படக்கூடிய சிறிய கருத்து வேறுபாடுகளால் தங்களிடத்திலே பிரிவை ஏற்படுத்தி அவர்களை ஒதுக்கி விடுகிறதோ அந்த ஒரு ஜமாஅத் இந்த மார்க்கத்தில் அனுமதி கிடையாது வாத்த சிமுஹப்லில்லாஹ் ஜமீ நீங்கள் எல்லோரும் குர்ஆன் ஹதீதை பின்பற்றி ஒற்றுமையாக பிரிந்து விடாதீர்கள் உங்களுக்குள் அல்லாஹ் சொல்லுகிறா பிரிந்து விட்டால் என்ன நடக்கும் என்று சொன்னார்கள் எதிரிகள் காத்து கொண்டிருப்பார்கள் பிரிந்தவுடன் ஒட்டுமொத்த சமூகத்தையும் தரைமட்டமாக்கி விடுவார்கள் ஆம் இந்த என்ற அடிப்படையில் அல்லாஹுடைய வேதம் அல்லாவுடைய தூதருடைய வழிகாட்டுதல் இது போதும் என்று எப்போது குரு ஒற்றுமையாகி உறுதியாக ஒரே நேர்கோட்டிலே இருந்து கொண்டு ஒரு முஸ்லீம் சமூகம் குரல் கொடுத்தால் அந்த குரலை ஏழு ஓணத்திற்கு மேல் இருக்கக்கூடிய அரசின் அதிபதியான அல்லாஹ் கேட்டு உடனடியாக பதிலளிப்பான் அது ஒரு அல்லாஹுடைய அல்லாஹுடைய உதவி இந்த சமூகத்திலே வராது இதுதான் அல்லாஹ்டைய தூதர் அல்லல்லாஹ் ஹூவாலகி வசல்லம் சொன்னார்கள் அஜமா அத்து ரஹ்மா ஒற்றுமையாக இருப்பது ரஹ்மத் பிரிந்து விடுவது வேதனை அல்லாஹ் தூதர் தூதசல்லல்லாஹ் ஹூவாலலகி வசல்லம் சொன்னார்கள் என்னுடைய சமூகம் மூன்று கூட்டங்களாக பிரியும் எழுபத்தி இரண்டு கூட்டங்களாக பிரிந்தார்கள் அதில் எழுபத்தி இரண்டு கூட்டமும் நரகத்திலே செல்லும் என்னுடைய உம்மத்திலே ஒரே ஒரு சமுதாயம் தான் சொர்க்கத்திலே செல்லும் மற்ற எல்லா கூட்டங்களும் நரகத்திலே செல்லும் அல்லாஹுடைய கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதரை அந்த கூட்டம் யார் ஜமாத்தோடு வாழக்கூடியவர்கள் மேலும் சொன்னார்கள் மா அனு அலைகி வா மேலும் ஒரு ஹதீதிலே அல்யோ இன்றைய தினத்திலே நானும் என் தோழர்களும் எந்த கொள்கையில் இருக்கிறோமோ அந்த கொள்கையில் உறுதியாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சமூகம் இந்த சமூகத்தை உருவாக்குங்கள் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருடைய காலத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்கருடைய காலத்திலே இல்லாத விஷயங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் இந்த கூட்டத்திலே வராது அதிலே ஒற்றுமையானால் ஆள் சுண்ணாவை அறிந்து இதுதான் மார்க்கத்தின் அடிப்படை என்று தெரிந்து எந்த ஒரு சமூகம் இதே ஒற்றுமையை கடைபிடிக்குமோ கருத்து வேறுபாடுகள் என்பது சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்து அல்லாவுடைய சூழலுடைய மரணத்திலிருந்து மறுமையினால் வரை இருக்க போவதுதான் ஆனால் இந்த கருத்து வேறுபாடுகள் எந்த ஒரு மார்க்கறிஞர்களிடத்திலும் எந்த ஒரு சகாபாக்களிடத்திலும் இப்படிப்பட்ட பிரிவையும் பிளவுகளையும் ஏற்படுத்தியதில்லை ஆனால் ஷெய்தான் இந்த சமூகத்தை பிளந்து கொண்டிருக்கிறான் ஒவ்வொரு நாளும் இதுவெல்லாம் இன்பம் என்று நினைத்து இந்த சமூகம் தங்களுடைய பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறது